நண்பர்களே வணக்கம். நம்முடைய இன்றைய பயணம் 80 அடி உயரத்திலிருந்து வீழ்கின்ற அருவியில் இருந்து தொடங்கி மேகங்கள் கொஞ்சி குலாவுகின்ற தேயிலை தோட்டங்களில் சென்று முடிவடைகிறது. டிசம்பர் 10, 2024 ஆண்டு இறுதியை ஆனந்தமாக கழிக்க நாங்கள் கேரளாவின் நயாகராவான athirapalli வாழச்சாலையும் தமிழ்நாட்டின் செவன்த் ஹெவனான தேயிலை தோட்டங்களும் காப்பி தோட்டங்களும் நிறைந்த வால்பாறையையும் தேர்ந்தெடுத்தோம். இது ஒரு நாள் பயணம், காட்டு வழி பயணம். கேரளாவின் சாலக்குடியிலிருந்து இந்த பயணம் தொடங்குகிறது. சாலக்குடியிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் athirapalli உள்ளது. திருச்சூரில் இருந்து அதிரப்பள்ளிக்கு 65 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இந்த பாதை சாலக்குடியிலிருந்து புறப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆனைமலை வழியாக மலக்கப்பாறை செக் போஸ்ட் வழியாக சோலையார் டாம் கடந்து பின்பு வால்பாறை சென்று அங்கிருந்து தமிழ்நாட்டினுடைய பொள்ளாச்சியில் சென்று முடிவடைகிறது. நீங்களும் என்னோடு பயணிக்கலாம் வாருங்கள். athirapalli பிரமிக்க வைக்கின்ற அழகு பொருந்திய சுற்றுலா தலம். உள்நாட்டு பயணிகளையும் வெளிநாட்டு பயணிகளையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஓட்டல்களும் ரெஸ்டாரண்ட்டுகளும் தீம் பார்க்களும் குழந்தைகள் விளையாடுகின்ற இடங்களும் சாலை ஓரமாக எக்கச்சக்கமாக உள்ளது. அதில் ஒன்றுதான் இது ட்ரீம் வேர்ல்டு. இது ஒரு வாட்டர் தீம் பார்க். இதை வெளியிலிருந்து ரசித்தபடியே நாங்கள் காரில் பயணத்தை தொடர்ந்தோம். வழி நெடுகிலும் கேரளத்தின் தனிமையை புலப்படுத்தும் சிறிய கிராமங்கள், சிறிய பட்டணங்கள் மற்றும் வீடுகள். இயற்கையை ரசித்து கொண்டபடியே நாம் அந்த பயணத்தை தொடர்கிறோம். இன்னும் காடு வரவில்லை. வாட்டர்ஃபால்ஸை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதோ ஒரு சிறிய கோவில். வாட்டர்ஃபால்ஸின் வியூ பாயிண்ட் இதுதான். இங்கிருந்து பார்த்தால் athirapalli waterfalls தெளிவாக தெரிகிறது. அதிகம்பீரமான அழகு, பிரமிக்க வைக்கும் காட்சிகள், பார்ப்பவர்கள் கண்களை சுண்டி இழுக்கின்ற அற்புதம். வழியில் சிறிய சிறிய நீரோடைகளையும் காணலாம். நாம் அருவிக்கு டிக்கெட் எடுக்கும் இடத்தை நெருங்கி கொண்டிருக்கோம். பெரியவர்களுக்கு 50 ரூபாய் டிக்கெட்டும் சிறியவர்களுக்கு 20 ரூபாய் டிக்கெட்டும். இங்கு டிக்கெட் எடுத்தால் அதிரப்பள்ளியும் வாழச்சாலையும் ரெண்டையும் காணலாம். அங்கிருந்து நடந்து சென்றால் கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறம் அருவி விழுகின்ற இடத்தை போய் சேரலாம். இதோ அருவி கொட்டுகிறது, நீங்களே ரசியுங்கள். அருவியை உயரத்திலிருந்தும் பார்க்கலாம். கீழே நடந்து சென்று தாழ்வரையில் இருந்து மேலே இருந்து விழுகின்ற அருவியையும் காணலாம். அதற்கு பாதையும் இட்டிருக்கிறார்கள். கீழே விழுகின்ற தண்ணீர் சாரலாக தூவி எங்கும் அழகை பரப்புகிறது. டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றால் வழிநெடுகிலும் குளுமையான மரங்கள், இருக்க இருப்பிடங்கள் மற்றும் பல வசதிகள் அங்கு உள்ளன.
திரைப்படக்காரர்களுக்கு குத்தகை இடம் இது. பாகுபலி, புன்னகை மன்னன் போன்ற பல திரைப்படங்கள் இங்குதான் எடுக்கப்பட்டுள்ளன. எவ்வளவு அழகு மிகுந்ததோ அதே போல் அவ்வளவு ஆபத்தானது. அதனால் இதில் குளிக்க அனுமதி இல்லை. 4 பிரிவாக கொட்டும் இந்த அருவி மழைக்காலத்தில் பயங்கர பேரரைச்சோலோடு விழுகிறது. இதனால் இதனை இந்தியாவின் நயாக்ரா என்கிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலை ஆனைமலை உற்பத்தியாகின்ற இந்த நதி கேரளத்தின் மிக உயரமான அருவியாகும். இது பூமியின் மட்டத்திலிருந்து 1000 அடி உயரத்திலிருந்து விழுகின்றது. நாம் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற வாழச்சால் என்ற பகுதிக்கு பயணிக்கிறோம். அங்கு நதி சமவெளியில் நடக்கிறது. அதனுடைய அழகை நீங்களே கண்டு ரசியுங்கள். அங்கு அழகிய பூங்காக்கள் வைத்திருக்கிறார்கள். மேலும் பல வகையான மரங்களையும் மூலிகை செடிகளையும் பறவை இனங்களையும் அங்கு வளர்க்கிறார்கள். பார்ப்பதற்கு மிக ரம்யமான இடம் இது. மேற்கு தொடர்ச்சி மலையின் வனப்பகுதி. இங்கிருந்து சோலையார் ரீஜியன் தொடங்குகிறது. இனி அடர்ந்த காடு. இங்கிருந்து போவதற்கு நமக்கு அனுமதி சீட்டு வாங்க வேண்டும். இந்த வனப்பகுதியில் ஹர்பைன் என்ற அரிய வகை பறவை இனங்களும் மற்ற பலவிதமான பறவைகளும் வாழ்கின்றன. நாங்கள் வாழச்சால் சென்றபோது அதிக கூட்டமில்லை. லேசாக மழை தூறிக் கொண்டிருந்தது. வானம் மேகமூட்டத்துடன் விளங்கியது. அதனால் கேமராவில் அதிகமாக தெளிவான புகைப்படங்கள் பதியவில்லை.
மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த சோலையார் athirapalli வனப்பகுதி நீண்டு கிடக்கிறது. கேரளாவின் எல்லை மலக்கப்பாறை என்ற இடத்தில் முடிவடைகிறது. அங்கிருந்து தமிழ்நாட்டின் எல்லை தொடங்குகிறது. இது சோலையார் டேமிலிருந்து தடுக்கப்பட்ட தண்ணீர். இந்த தண்ணீர் தான் பின்பு athirapalli Vazhachal வழியாக சாலக்குடி ஆறாக மாறி ஓடுகிறது. இங்கிருந்து நீண்டு கிடக்கும் டீ எஸ்டேட்டுகளையும் காப்பி தோட்டங்களையும் நாம் காணலாம். அதிரப்பள்ளியில் பெற்றுக்கொண்ட காட்டு நுழைவுச் சீட்டை மலக்கப்பாறை செக் போஸ்டில் கொடுக்க வேண்டும். மலக்கப்பாறை செக் போஸ்டில் கிடைக்கின்ற அனுமதி சீட்டை பின்பு வால்பாறையில் கொடுக்க வேண்டும். மாலை 6 மணிக்குள் திரும்பிவிட வேண்டும். 6 மணிக்கு மேல் காட்டுக்குள் அனுமதி கொடுக்கப்பட மாட்டாது. காட்டு விலங்குகள் அதிகம் நடமாடுவதால் இந்த விதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. டீ எஸ்டேட்டுகளும் காப்பி தோட்டங்களும் மாறி மாறி காணப்படுகிறது. ஆங்காங்கு பல சிறிய ஃபேக்டரிகளும் உள்ளன. சில இடங்களில் தேயிலை பொறிக்கும் தொழிலாளிகளையும் காண முடிந்தது. வானம் மேகமூட்டத்துடன் இருக்கிறது. மழை வரும் போல் இருக்கிறது. இடைக்கு இடை தூறலாக விழுந்து கொண்டிருந்தது. நீங்கள் பார்ப்பது மலக்கப்பாரா செக் போஸ்டும் சோலையார் நீர்த்தேக்கமும் ஆகும். இது சோலையார் அணைக்கட்டு. மழை குறைவானதனால் ஷட்டர்கள் திறக்கப்படவில்லை. சோலையார் டேமுக்கு அருகில் நல்ல டீ கடை ஒன்று இருந்தது. அங்கிருந்து டீயை குடித்துவிட்டு நாங்கள் பின்னும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். சோலையார் டேமிலிருந்து தமிழ்நாடின் எல்லைப்பகுதி தொடங்குகிறது. சோலையார் வனத்தில் அநேக காட்டு விலங்குகளும் பறவைகளும் மான்களும் இருப்பதாக கூறினார்கள். ஆனால் எங்களுக்கு அது ஒன்றும் கண்ணில் படவில்லை.
இது சோலையாறு அணைக்கட்டு நீர்த்தேக்கம். தேயிலை தோட்டங்கள் ஏக்கர் கணக்கில் பறந்து கிடக்கின்றன. தேயிலை தொழிலாளர்கள் தங்கள் பணியை செய்ய செல்கிறார்கள். நாங்களும் தேயிலை தோட்டத்தில் சிறிது நேரம் காரை நிறுத்தி அந்த சுற்று சூழ்நிலையை கேமராவில் பதிய வைத்து கொண்டோம். பச்சை பசேல் என்ற தேயிலை தோட்டம், வானளாவிய மரங்கள், நீல வானம், வெண்மேகங்கள், எங்கு பார்த்தாலும் பசுமை, குளிர்ச்சி, கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அழகு கொட்டி கிடக்கிறது. இது வால்பாறையின் நுழைவாயில் உள்ள சர்ச். இதிலிருந்து வால்பாறையின் நீண்ட கிராமங்கள் பறந்து கிடக்கின்றன. வால்பாறை என்பது பல கிராமங்கள் அடங்கிய பகுதி. பழங்குடியினர் பலரும் அங்கு தோட்ட வேலைக்கு தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் மாசுபடாத கிராமங்கள், குளிர்ந்த காற்று, தூய்மையான இடம், எப்பொழுதும் மேகங்கள் தவழ்கின்ற அழகிய இயற்கை சூழல், இவை அனைத்தும் மனதுக்கு மிகவும் ரம்யமாக இருந்தன. ஆனால் நம்மால் அதிக நாட்கள் அங்கு தங்க முடியாது. அந்த குளிரும் பனியும் நமக்கு ஒத்துக்கொள்ளாது. வால்பாறை செவன்த் ஹெவன் என்று அழைக்கப்படுகிறது. வால்பாறை டவுனில் நாங்கள் காரை செலுத்துகின்றோம். வால்பாறையினுடைய பல இடங்கள் பார்ப்பதற்கு உண்டு. ஆனால் அது ஒன்றுக்கும் பார்ப்பதற்கு நேரமில்லை. 6 மணிக்குள் வனப்பகுதியை கடந்து சாலக்குடியை அடைய வேண்டும். எனவே ஒரு ஹோட்டலில் எங்களுடைய உணவை முடித்து கொண்டு காரை திருப்பி வந்த வழியே பயணப்படத் தொடங்கினோம். காலையில் 6 மணிக்கு சாலக்குடியிலிருந்து புறப்பட்டு வால்பாறையை அடைவதற்கு மதியம் 1 மணி ஆகிவிட்டது. இங்கு நிறைய டீ ஃபேக்டரிகள் உள்ளன. அவை கம்பெனி விலைக்கு டீயை விற்பனை செய்கின்றன. அவற்றில் சிலவற்றை வாங்கி கொண்டு மலஞ்சரக்கு என்று சொல்லப்பட்ட கிராம்பு, ஏலக்காய், பட்டை போன்றவற்றையும் வாங்கி கொண்டு நாங்கள் திரும்பினோம். இது வருகின்ற வழியில் உள்ள ஒரு ஐயனார் கோவில். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. இயற்கையான கிராம சூழல், அங்குள்ள மக்களுடைய தெய்வமாக இருக்க வேண்டும். அங்கு சிறிது நேரம் காரை நிறுத்தி அந்த அழகை ரசித்துவிட்டு வந்தோம்.
திரும்பி வந்த வழியாகவே வரும்போது சோலையார் அணைக்கட்டையும் அங்குள்ள சிறிய சிறிய கிராமங்களையும் அந்த சிறிய வீடுகளையும் தோட்டத் தொழிலாளர்களையும் காண முடிந்தது. கார் செல்லும் வழியில் சோலையாறிலிருந்து வருகின்ற நதி தொடர்ந்து கொண்டே வந்தது. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. காட்டுப்பாதையை கடக்கும் போதும் அதே ப்ரொசீஜர். அனுமதி சீட்டை ஒரு சாவடியிலிருந்து பெற்றுக்கொண்டு அது காட்டுப்பாதை முடியும் இடத்தில் மற்ற இடத்தில் செக் போஸ்டில் கொடுக்க வேண்டும். நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். பெல் பட்டனை அமர்த்துங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு மேலும் உற்சாகத்தை ஊட்டி மேலும் இதுபோல் நல்ல வீடியோக்களை தருவதற்கு முயற்சி செய்ய உதவும். தோட்டத் தொழிலாளர்கள் டீ பறித்தலை பார்க்க முடிந்தது. இது சோலையார் அணைக்கட்டின் பின்புறம் நீர்த்தேக்கம். சோலையார் டேமை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். சிறிய சிறிய கடைகள். மலக்கப்பாறை வந்துவிட்டோம். மலக்கப்பாறையில் மொத்தமாக மலஞ்சரக்குகள் விற்கிறார்கள். அங்கு சிறிது லாபமாக இருக்கிறது. இது சாலக்குடி டவுனில் உள்ள சில தேவாலயங்கள். கிறிஸ்மஸுக்காக ஒளிவிளக்குகளால் அலங்காரம் செய்திருந்தார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. 2-3 தேவாலயங்கள் ஒரே வரிசையில் இருக்கின்றன. அவைகளையெல்லாம் கவர் செய்துவிட்டு நாங்கள் சாலக்குடியை அடைந்த போது நேரம் 8 மணியாகிவிட்டது. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.